இப்ப கொஞ்ச நாளாவே உலகம் அப்படின்னு சொல்ற வார்த்தையை விட பிரபஞ்சம் அப்படின்னு எல்லாரும் சொல்ற வார்த்தையை நான் அதிகமா கேள்விப்படுறேன். அது ஏன்னு தெரியல, இந்த வேர்டு தான் அதிகமா ஸ்ப்ரெட் ஆயிட்டு இருக்கு. இப்ப இந்த பிரபஞ்சத்துல நம்ம முன்னேறதுக்கான அறிகுறிகள் நமக்கே தெரியும். அதை எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறது? ஃபர்ஸ்ட் உள்ளுணர்வு அதிகரிக்கும். இப்ப எந்த முடிவு எடுக்கும் போதும் இது சரி அது சரி அப்படின்னு உங்களுக்கே சரியா தெரியும். அப்பெல்லாம் நீங்க ஒரு பாசிட்டிவிட்டியில இருக்கீங்க, முன்னேறிட்டு இருக்கீங்க அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி உங்களுக்கு சின்ன சின்ன நல்ல நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். நீங்க எதிர்பார்க்காம ஒரு சில நல்ல விஷயங்கள் உங்களுக்கு நடக்கும். அது உங்களுக்கு ரொம்ப சந்தோஷத்தை ஏற்படுத்தும். உங்களுடைய திறமையை வெளிப்படுத்துவது மாதிரி இருக்கும். இந்த மாதிரி நடக்கும்போது நீங்களே புரிஞ்சுக்கலாம் உங்களுக்கு இந்த பிரபஞ்சம் முன்னேற்றத்தை தந்துகிட்டு இருக்கு அப்படின்னு. அதே மாதிரி சில நல்ல மனிதர்கள் நம்ம வாழ்க்கையில சேருவாங்க. நம்மளே எதிர்பார்க்க மாட்டோம், ச்சே இப்படி நல்லவங்களா இருக்காங்களே அப்படின்னு நம்ம மனசே நம்மளை பார்த்து கேட்கும். அப்படிப்பட்ட சில நல்ல மனிதர்கள் நம்ம வாழ்க்கையில வந்து சேருவாங்க. அவங்க நேர்மறையா தான் பேசுவாங்க, எப்பவுமே பாசிட்டிவ் தாட்டோட தான் இருப்பாங்க. அவங்க மேபி அவங்க நண்பர்களாவும் இருக்கலாம், இல்ல ஒரு ஆசிரியரா இருக்கலாம், இல்ல யாரா வேணா இருக்கலாம். அதுக்கப்புறம் உங்களுக்கு சின்ன சின்ன வெற்றிகள் கிடைக்கும். நீங்க வேலை செய்யற இடத்துலயும் சரி, நீங்க படிக்கிற இடத்துலயும் சரி, சின்ன சின்ன முயற்சிகள் அது வெற்றியை கிடைக்கும். அது உங்களுக்கு ஒரு பெரிய முன்னேற்றத்திற்கான வழிமுறைகள்னு சொல்லலாம். அடுத்து நீங்க எப்பவுமே மனம் அமைதியா இருக்க மாதிரி ஒரு ஃபீல் பண்ணுவீங்க. இப்ப பாஸ்ட்ல நடந்த விஷயங்களை எல்லாம் நினைச்சு கவலைப்பட்டுட்டு இருக்க மாட்டீங்க. எதிர்கால நம்பிக்கை எப்படி இருக்கும், எதிர்காலத்து மேல நம்பிக்கை வச்சு இந்த பிரபஞ்சம் உங்களை முன்னேற்றிட்டு இருக்கு அப்படின்ற ஒரு எண்ணத்தோட நீங்க செயல்படுவீங்க. இது எல்லாமே எதற்கான அறிகுறிகள்னா, நீங்க வாழ்க்கையில முன்னேறுவதற்கு இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு நல்ல அறிகுறிகளை காட்டுது அப்படின்னு அர்த்தம். இந்த மாதிரியான அறிகுறிகளை காட்டும் போது நம்ம வாழ்க்கையில முன்னேறிட்டு இருக்கோம் அப்படின்ற எண்ணம் உங்களுக்கு கட்டாயமா வரணும். அதே மாதிரி இதுக்கு நீங்க என்னென்ன முயற்சிகள் எடுக்கலாம். ஒரு சிலர் எனக்கு அந்த மாதிரியான எண்ணங்களும் இல்லை, செயல்படவும் இல்லை, எந்த நண்பர்களும் இல்லை அப்படின்னு நீங்க நினைக்கும் போது அதற்கான முயற்சிகளை நீங்க எடுக்கலாம். இப்ப படிக்கிறவங்க தொடர் கல்வியை நீங்க தினமும் தொடரணும். இப்ப படிக்காதவர்கள் கூட புத்தகம் படிப்பதை வழக்கமாக்கிக்கணும். அது நல்ல நல்ல புத்தகங்கள் உங்களை கூர்மையாக்குவதற்காக கூட, உங்க அறிவை கூர்மையாக்க, உங்கள் புத்தியை சரிப்படுத்தக்கூடிய இந்த மாதிரி சில சில நிறைய நல்ல பழக்கங்களை பழக்கக்கூடிய இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை நல்ல பாசிட்டிவிட்டியோட வளர்த்துக்கக்கூடிய புத்தகங்களை நீங்க தேர்ந்தெடுத்து குறைந்தது 1 மணி நேரமாவது நீங்க படிக்கணும். மேபி அது புக்காவும் இருக்கலாம், இல்ல ஆன்லைன்லயாவும் இருக்கலாம், இல்ல புது டேலண்டா கூட இருக்கலாம், எப்படி வேணா இருக்கலாம். பட் அதை நீங்க ட்ரை பண்ணணும். நெக்ஸ்ட் செகண்ட் என்ன பண்ணணும்னா பயிற்சி எடுக்கணும். அதுக்கான பிளான் பண்ணி அதை எப்படி பண்ணணும் அப்படின்ற ஒரு திட்டம் உங்ககிட்ட இருக்கணும். மேபி அதை படிப்பு, இல்ல வேலை, இல்ல உயர் உடற்பயிற்சி, இல்ல உணவு கட்டுப்பாடு, இந்த மாதிரி எதுவா கூட வேணா இருக்கலாம். பட் அதை ரெகுலரா நம்ம ருட்டீனா ஃபாலோ பண்ணணும். நெக்ஸ்ட் இதை பண்ணணும் அப்படின்றதுக்கான மெயின் கான்செப்டே நேர்மறை சிந்தனை. அந்த பாசிட்டிவிட்டி உங்ககிட்ட இருக்கணும். என்னால பண்ண முடியுமா, அப்படின்னு நீங்க யோசிக்க கூடாது. என்னால பண்ண முடியும், கண்டிப்பா நான் ட்ரை பண்ணுவேன் அப்படின்ற எண்ணம் இருக்கணும். சோ இப்ப ஸ்ட்ராங்கா நீங்க உங்களை பிலீவ் பண்ணும்போது அது கண்டிப்பா நடக்கும். எப்பவுமே நம்மளை நம்ம நம்பணும். அப்பதான் அந்த பிரபஞ்சம் நமக்கான அந்த வழிமுறைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அதுக்கு அடுத்தது அருளும் நன்றியும். தினமும் நடந்த விஷயங்களுக்கு நன்றி சொல்லும் பழக்கம் இருக்கணும். அதாவது இப்ப அதிகமான புழக்கத்தில் இருக்க வேர்டு கிராட்டிடியூட். அன்னைக்கு நடந்த விஷயங்களுக்கு அன்னைக்கு ஈவினிங்கே நன்றி சொல்லி பழகணும். அப்படி நன்றி சொல்லி பழகும் போது அந்த ஒரு நல்ல செயல் மீண்டும் உங்களை நோக்கி வருவதற்கான வாய்ப்பு அதிகமா இருக்கும். எப்பவுமே கிராட்டிடியூட்ன்றது தினமும் நம்ம சொல்ல வேண்டிய ஒன்று. அப்ப அந்த நல்ல விஷயங்களுக்கு நம்ம சொல்லும் போது அந்த நல்ல விஷயங்கள் மீண்டும் நமக்கு நடக்கும். சோ அதை நீங்க மைண்ட்ல நல்லா வச்சுக்கோங்க. டெய்லியும் கிராட்டிடியூட், கிராட்டிடியூட், கிராட்டிடியூட். அதுக்கப்புறம் உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே நல்லா உங்களோட பழகணும். யாராவது தப்பான வழியில போறவங்களா இருந்தாலும் சரி, இவர்கள் சரியில்லை அவர்கள் சரியில்லைன்னு நீங்க நினைச்சாலும் சரி, அவர்களையெல்லாம் தகர்த்துட்டு நீங்க நல்ல வழியில மட்டுமே செல்லணும். இது எல்லாமே நீங்க ஃபாலோ பண்ணா கண்டிப்பா இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு நல்ல வழிகளை மட்டுமே காட்டுது அப்படின்றத காட்டும் அப்படின்றத நம்மளோட அறிகுறிகள் ஒண்ணு, இன்னொன்னு நம்ம கடைபிடிக்க வேண்டிய ஒன்று. சரிங்களா? நெக்ஸ்ட் வந்து இதை நம்ம ஷார்ட்டா சொல்லணும்னா நல்ல வாய்ப்பு, நல்ல மனிதர்கள், நல்ல சிந்தனை, சின்ன சின்ன வெற்றி, உள்ளுணர்வு, இதெல்லாம் வந்தா இந்த பிரபஞ்சம் உங்களை முன்னேத்துது. அதே மாதிரி நீங்க செய்ய வேண்டியது என்னென்ன? தொடர்ந்து கல்வி கற்கணும், முயற்சி செய்யணும், நேர்மறை சிந்தனை இருக்கணும். அதுக்கப்புறம் கிராட்டிடியூடு, எப்பவுமே நன்றி சொல்லும் பழக்கம் இருக்கணும், நல்ல நண்பர்களோடு பழகணும். இதையெல்லாம் நீங்க வாழ்க்கையில தொடரும் போது நீங்க தொடங்குற ஒவ்வொரு செயலுமே வெற்றி அடையும். அந்த வெற்றிக்கு பல பிரபஞ்சங்களில் உள்ள அனைத்து உயிரினங்களுமே நமக்கு சாட்சியாகவும் இருப்பார்கள், நமக்கு ஆதரவாகவும் இருப்பார்கள். இதை அறிந்து நம்ம கரெக்டா செயல்படணும். சரி, இப்ப இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏதாவது கமெண்ட் பண்ணணும்னா கண்டிப்பா கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. நான் நல்ல வீடியோவா இருக்கு அப்படின்னு நீங்க ஃபீல் பண்ணீங்கன்னா லைக் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காவது ஷேர் பண்ணணும்னாலும் ஷேர் பண்ணுங்க. Thank you for வாட்சிங், thank you for வாட்சிங், thank you for வாட்சிங். Take care, bye bye.